அடுத்த நாமத்தை மைவிடுத அடிமை தேவன் கடந்த நாளை பாதுகாத்து இந்த நாளை தேவ சொல் பிரவேசிக்க ஏழு தேவாதன் இறக்கம் பாராட்ட நாமத்தை மைவிடுதாக. இந்த நாளுக்கு நாம் தேவ சமூகத்துக்குள்ளாக தெய்வ தூதர்களுக்கும் மனிதர்களுக்குள்ள ஒரு சில ஒற்றுமைகளும் வேற்றுமைகளும் பார்க்க போகிறோம். நமக்கு தெய்வ தூதர்களுக்கும் என்ன ஒற்றுமையில் இருக்கிறது, என்ன வேற்றுமை இருக்குது என்று ஒரு சில நிலையை பார்ப்போம். ஆனால் இறைமாருக்கு நாம் நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் முதல் படைப்பு தெய்வ தூதரை பார்த்தீங்கன்னா அவர்கள் பார்த்து கல்லுனால் உருவாக்கப்பட்டவர்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசி 28ஆம் அதிகாரம் 12லிருந்து 14 வரைக்கும் வாசிப்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி 28ஆம் அதிகாரம் 12லிருந்து.
மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன், நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிக பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன்
பின்னு கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, மனுபுத்திரன் நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவருக்கு என்னவென்றால், நீ விசித்திரமாக செய்யப்பட்ட முத்திர மோதிரம், நீ ஞானத்தில் நிறைந்தவன், பூர்ண அழகுள்ளவன், நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராக புஷ்பராக வைரம் படிக பச்சை கோமகதம் எஸ்பி இந்திரன் என்று ஒரு 12 கற்களால் சிருஷ்டிக்கப்பட்டவன். அதெல்லாம் நம்ம கேரூப் என்று சொல்லப்படுகிற தேவ தூதரை எடுத்துக்கொண்டீங்கன்னா அவர்கள் 12 கற்களாக சிருஷ்டிக்கப்பட்டவர். ஆயிரம் ஆயிரம் தேவ தூதர்கள் இருந்தாலும் விழுந்து போன பிரதான தூதனாகிய கேருப், கேருப்புனாவே என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா தெய்வ தூதர் சொல்லப்பட்டிருக்கிற, அதாவது லூசிபர் தான் அழகானவர். கிரேக்க மொழியில் பார்த்தீங்கன்னா லூசிபர்னு சொல்லுவோம். லூசிபர்னு அழகு உள்ளவன் என்று அர்த்தம். ஆனால் இறைமாருக்கு நாம் நடைமுறைப்படுத்துகிற அநேக, ஏன்னா நம்ம கேருப் சேராப்பின்னு சொல்லுவோம். சேராப்பின் பார்த்தீங்கன்னா அங்கே 4 சேராப்பின்கள் தேவனை தொழுது கொண்டார் என்று நம்ம ஏசாயா 6ல் பார்ப்போம். கேருப் என்பது பல தூதர்கள் உள்ளடங்கினது. அதில் பிரதான தூதன் பார்த்தீங்கன்னா நம்முடைய லூசிஃபரை பார்க்கிறோம். ஒரு பெரிய உத்தியோகத்தை பெற்றிருந்தான். இப்படி காணப்படுற கேருப்பு பார்த்தீங்கன்னா தூதர்களெல்லாம் கற்களால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், ரொம்ப அழகு உள்ளவர்கள், பூர்ண ஞானம் உள்ளவன் என்று சொல்லுகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே தெய்வ தூதர்கள் கற்களால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். ஆனால் பூமியில் காணப்படுற நம்மை இறைமார்க்க மனிதர்கள் பார்த்தீங்கன்னா மண்ணால் சிருஷ்டிக்கப்பட்டவர் என்று சொல்லப்படுதா பார்க்கிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 27 வசனத்தோடு வாசிப்போம்.
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
2ஆம் அதிகாரம் 7 வாசிப்போம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்மாவானான்.
தேவனாய் கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவசுவாசம் ஆசிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மானான். ஆனால் நம்மை போல மனிதர்களெல்லாம் இந்த பூமியில் இருக்கிற மண்ணை எடுத்து அதை தேவ சாயலாக உருவாக்கி அதை படைத்து பார்த்தீங்கன்னா தான் ஜீவசுவாசம் ஊதினார், அவனுக்கு ஜீவன் உண்டாச்சு என்று பார்க்கிறோம். ஆனால் தெய்வ தூதர்கள் பார்த்தீங்கன்னா கற்களினாலே உருவாக்கப்பட்டவர்கள். ஒன்றும் வித்தியாசம் இல்லை, ரொம்ப பக்குவப்படுத்தப்பட்டது, ஒரு கடினமான இது கற்கள். மண் வந்து ஒரு மெலினமான இல்லை, அவ்வளோதான், ரெண்டும் வித்தியாசம். இப்படிப்பட்ட அவன் அழகுள்ளவன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறான் நிறையா இப்போ வைரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பவுன்லாம் சொல்ல கோல்டுலாம் பார்த்தீங்கன்னா கல்லுலேருந்து தான் எடுக்கிறாங்க. அந்த கல்லுபடியாக பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி ஒரு தன்மை, ஒரு பளபளப்பான தன்மை உண்டாகிறது. இப்படிப்பட்ட நிலைகளிலிருந்து அவனை படைக்கப்பட்டனாலே அவன் பூர்ண அழகுள்ளவன். அதன் அடிப்படைகளை தான் தெய்வத்தூதர் உருவாக்கப்பட்டவர்கள். மனிதன் இந்த பூமியிலிருந்து மண்ணினால் உருவாக்கி அவன் பூமிக்குள்ளாக அனுப்பப்பட்டான் என்று பார்க்கிறோம். அடுத்தபடியாக என்ன உணவு சாப்பிட்டார்கள்? யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 11லிருந்து வாசிப்போம். யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 11லிருந்து.
கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் முறுமுறுப்புகளை கேட்டிருக்கிறேன். நீ அவர்களோடு பேசி, நீ சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து விடியற் காலத்தில் அப்பத்தால் திருப்தியாகி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். சாயங்காலத்தில் காடைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது. விடியற் காலத்தில் பாளையத்தை சுற்றி பனி பெய்திருந்தது. பெய்திருந்த பனி நீங்கின பின் இதோ வனாந்திரத்தின் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி கொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது. இஸ்ரவேல் புத்திரர் அதை கண்டு அது இன்னது என்று அறியாதிருந்து.
ஆனால் தெய்வ சம இஸ்ரவேல் ஜனங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வனாந்தரத்தை வழி நடத்தப்படும் போது அங்கே நாம் தெய்வ சமூகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே உணவு கேட்குறாங்க, அதோடு நிறைய காடைகளை கறியும் கேட்குறாங்க. தேவன் அங்கே நடைமுறைப்படுத்தும் போது தெய்வ சமூகத்துக்குள்ளாக பார்த்தீங்கன்னா அவர்கள் தேவன் அங்கே காற்றை வருஷித்து அங்கே பார்த்தீங்கன்னா அவர்கள் கேட்கிற காடைகளை கொடுக்கிறார். அதோடு பார்த்தீங்கன்னா அந்த பனி பெய்ந்திருக்கிறது. அப்படி பனி பெய்ந்திருப்பதனாலே அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த பனி கொஞ்சம் காஞ்ச பிறகு பார்க்குறாங்க. அங்கே நான் பார்க்கிறோம் ஒரு கொத்தமல்லி அளவுக்கு அங்கே உணவு இருக்கிறது. 31ஆம் வசனத்தை வாசிப்போம்.
இஸ்ரவேல் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள். அது கொத்தமல்லி அளவாயும் வெண்மை நிறமாயும் இருந்தது. அதன் ருசி தேனிட்ட பணிகாரத்திற்கு ஒப்பாய் இருந்தது. அப்பொழுது மோசே கர்த்தர் கட்டளையிட்ட காரியம்.
இஸ்ரவேல் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள். அது கொத்தமல்லியின் அளவையும் வெண்மை நிறமாக இருந்தது. அது ருசி தேனை விட ருசிகரமாக இருந்தது என்று பார்க்கிறோம். அதெல்லாம் இறைமார்க்க நடைமுறைப்படுத்துகிற தேவதூதர் என்பதனாலே நம்ம ஆளு நிறைய புருடாலாம் விடுவானுங்க. தெய்வ தூதர்களும் தேவனும் சேர்த்து கொள்ளலாம். அவர்களுடைய உணவு அருந்துகிறார்கள். அதை பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி அளவுக்கு இருக்கே, தேனை விட ருசிகரமாக இருந்தது என்று பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் அதை தான் என்ன பண்ணார், அங்கே கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் பூமியில் காணப்படுற மனிதன் நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 9லிருந்து வாசிப்போம்.
தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகல விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவில் ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேன்.
தேவனாய் கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமான சகலவித விருட்சங்களை தோட்டத்தின் நடுவிலே ஜீவவிருட்சத்தின் நன்மை தீமை அறியத்தக்க ஜீவவிருட்சத்தையும் அங்கே கொடுத்தார். மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏதேன் தோட்டத்தில் கனி வகைகளை கொடுக்கிறார். பலவிதமான கனி. அப்படிப்பட்ட கனி வகைகளை அவன் புசித்து அவன் பூமிக்குள்ளாக இளைப்பாறி கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லப்படுறதா பார்க்கிறோம். ஆனால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட உணவு தோட்டத்தில் மரங்களை உண்டாக்கி அதனால கனிகளை புசிக்க தேவன் பார்த்தீங்கன்னா அங்கே நடைமுறைப்படுத்தினார் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். தொடர்ந்து வாசிப்போம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 29 வாசிப்போம்.
பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனி மரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன். அவைகள் உங்களுக்கு ஆகாரமாய் இருக்க கடவது. பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊரும் பிராணிகள் எல்லாவற்றிற்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார்.
இங்கே பார்க்கிறோம்.
அது அப்படியே
ரெண்டாவதாக நான் பார்க்கிற பிரகாரம் அங்கே இருக்க நிறையா மிருகங்கள், அதோடு மாத்திரமா பூமியில் இருக்கிற சகல பூண்டுகளை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். பூண்டு எங்கே துவங்குறான்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நோவா நாட்கள் தான் துவங்குறார். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
நடமாடுகிற ஜந்துக்கள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக. பசும் பூண்டுகளை உங்களுக்கு தந்தது போல அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன்.
ரெண்டாவதாக தான் பூண்டுகளை கொடுக்கிறார். முதல் நிலை பார்த்தீங்கன்னா நிறைய மரத்தில் உண்டாகிற கனிகளை கொடுக்கிறார். அதோடு தெய்வ சமுதாயம் பார்க்கிறோம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கூட இருக்கிற மிருகங்கள்லாம் பறவைகளை கொடுக்கிறார். இந்த பூண்டு எங்கே ரெண்டாவது வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏன்னா மழை நோவாக்கள் ஒரு பெரிய மழை உண்டாகி பூமியை அழிக்கிறார். அப்படி அழிந்து போகும்போது பார்த்தீங்கன்னா மரங்களெல்லாம் செத்து போயிடுச்சு. எல்லாம் செத்து போன பிறகு அப்போ உடனே நம்ம பலன் தரக்கூடிய பூண்டு தான். இப்போ மரம் பார்த்தீங்கன்னா அது வளர்ந்து பூ பூத்து கனி ரொம்ப லேட்டு. ஆனால் பூண்டுகளை பார்த்தீங்கன்னா உடனே ஒரு வாரத்தில் 10 நாளில் கூட என்ன பண்ண முடியும், அது கனி தர முடியும். ஆனால் ரெண்டாவது முறை தான் நீங்கள் பார்த்தா தேவன் பார்த்தீங்கன்னா பூண்டுகளை உருவாக்கினார். ஆனால் நாம் இறைமார்க்க நாம் சொல்லப்படுகிற பிரகாரம் மனிதனுக்கு இப்படியாக மரத்தில் உண்டாகிற கனிகள், பூமியில் இருக்கிற பூண்டுகள், ஆகாயத்தில் இருக்கிற பறவைகள், பூமியில் நடமாடுற மிருக ஜீவனங்களாம் அவன் அடித்து புசித்தபடியாக அவன் வாழட்டும் என்ற இறைமார்க்கம் சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். அடுத்தபடியாக வாழ்விடம். இவர் எங்கே வாழ்விடத்தை கொடுக்கிறார்? தூதர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வானத்தை வாழ்விடமாக கொடுக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி 14ஆம் அதிகாரம் 12லேருந்து வாசிப்போம்.
அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ ஒட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன். வடபுறமுள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே.
இங்கே தெய்வ சமூகத்தில் பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி அறிவிக்கிற பிரகாரம், அவர் காண்பிக்கிற தேவன் சொல்லுகிற பிரகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்றாம் வானம் வரைக்கும் பார்க்கிறோம். பவுல் சொல்கிறார், நான் மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டேன். மாம்சத்தில் இருந்தனோ ஆவிக்குள்ளே இருந்தனோ தெரியாது, நான் பலவிதமான பாஷைகளை பேசினேன் என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். நம் கொரிந்தியர் அதை ஒப்பிடுகிறார். ஆனால் இறைமார்க்கு நாம் நடைமுறைப்படுத்துகிறார். ஏன் மூன்று வானத்தை மையப்படுத்தியிருக்கிறார்? நாம் சங்கீதக்காரன் சொல்லுகிற பிரகாரம் சீயோன் பர்வதம் அழகுள்ளது வடிவமைப்பது என்று பார்க்கிறோம். ஆனால் தேவன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் வானத்தில் காணப்படுகிற வடபகுதியில் தான் ஒரு சிங்காசனத்தை கட்டி அவர் தங்கை குடியிருந்தார் என்று பார்க்கிறோம். இன்னமும் அங்கே தான் இருக்கிறார். ரெண்டாம் வானம் பார்த்தீங்கன்னா தேவ தூதர்கள் தங்கி இருக்கிறார்கள். தள்ளப்பட்ட தேவன் தூதன் பார்த்தீங்கன்னா தேவனால் தள்ளப்பட்ட தேவ தூதன் ரெண்டாம் வானத்தை தான் இருக்கிறான். மத்திய வானம் என்று சொல்கிறோம். இன்றைக்கி பார்த்து நிறையா இன்றைக்கி ஆராய்ச்சியில் மற்ற நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா ஆகாய மனிதன் நிறைய பேர் மனிதர்கள் வருகிறான்னு சொல்லுவாங்க.
இப்படிப்பட்ட பறக்கத்தட்டெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் ரெண்டாம் வானத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே விழுந்து போன கேருப்பும் மற்றும் பல தூதர்களை பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வானத்தில் தான் அங்கே தங்கியிருக்கிறார் என்று பார்க்கிறோம். மூன்றாம் வானம் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நிழல் கொடுக்கிறது. நம்ம பார்த்து கொண்டிருக்கிற வானம் அந்த மூன்றாம் வானம். அது மனிதனுக்கு இப்படியா சுடர்களை வைத்து நட்சத்திரங்களை வைத்தபடியாக நம்மை பராமரித்துக் கொள்வதாக பார்க்கிறோம். அதன் அடிப்படைகளை தேவ தூதர்களை பார்த்தீங்கன்னா பிரதான ரெண்டாம் வானத்தில் தான் அவர்கள் குடியிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் மனிதனுக்கு தெய்வ சமூகத்தை இந்த பூமியை குடியிருக்க கொடுக்கிறார், இந்த பூமியை புதிதாக்குற என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். ஆனால் நாம் இறைமார்க்கம் நடைமுறைப்படுத்துகிற தெய்வ சமூகத்துக்குள்ளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு இந்த பூமியை குடியிருக்க செய்கிறார் என்று பார்க்கிறோம். அதோடு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாயலை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தெய்வ சாயல் தான், அதில் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. பிதாவாகிய தேவன் எந்த சாயலில் இருக்கிறாரோ அந்த சாயலை தான் மனிதன் இருக்கிறான். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் மீண்டும் 27 வசனத்தோடு வாசிப்போம்.
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தெய்வ சாயலை சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் தெய்வ சன்னிதானத்துக்குள்ளாக காணப்படுகிற மனிதன் நேரடி தற்சுரூபம் தேவனுடைய சாயல். அதே அடிப்படைக்குள்ளதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெய்வ தூதரை உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். ரெண்டு பேரில் கொஞ்சம் வித்தியாசம். சங்கீதம் 8ஆம் அதிகாரம் 4 வாசிப்போம்.
மனுஷனை நீ நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீ விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவன் ஆக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். என் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாய் இருக்கிறது.
இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிற பிரகாரம் மனுஷனை நினைப்பதற்கும் மனுஷகுமாரனை விசாரிப்பதற்கும் அவன் ஏமாத்திரன். நீர் அவனை தேவதூதரும் சற்று சிறுவனாக்கினீர், மகிமனாலும் கனத்தில் அவனை முடிசூட்டினீர். உம்முடைய கரத்தின் கிரியைகளினால் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தை அவனுடனே பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினார். ஆனால் நம்ம எல்லாம் ஒரே சாயல் தான். அந்த படைப்பின் அடிப்படைக்குள்ளாக நீங்கள் பார்த்தா கொஞ்சம் அவங்க வானத்தில் இருக்கிறாங்க, நம்ம பூமியில் இருக்கிறவங்க தான்.
அங்கே வானத்தை தேவனை தொழுது கொள்கிறார்கள். நம்ம பூமியில் எப்படியாவது பூமியை ஆண்டு கொள்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அதில் சற்று சிறியவன் ஆக்கினார். எந்த விதத்தும் ஆளுகையில் தான். ஏன்னா அவர் தெய்வ சமூகத்தில் இருக்கிறார்கள். நம்ம இந்த பூமியை நாம் ஆண்டு கொள்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் இறைமார்க்கு நாம் நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் சாயலெல்லாம் ஒன்று தான், செயல்பாடுகளாம் ஒன்று தான். ஒரு சில நிலைமுறை வித்தியாசம் உண்டு. வானத்தில் இருக்க தெய்வத்தை என்ன பண்ண மாட்டாங்க, திருமணம் செஞ்சுக்க மாட்டாங்க. பூமியில் இருக்கிற மனிதன் திருமணம் செய்து கொள்வான். இதுதான் அவர்களுக்கு நமக்குள்ள கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 21 வாசிப்போம்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வர பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். இவள் மனுஷி எண்ணப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள் என்றான்.
அப்போ தேவனாய் கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை வரவு செய்து அவன் நித்திரையடைந்தான். அவன் விலா எலும்பிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து தேவனாய் கர்த்தர் மனுஷனை எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி, அப்போது ஆதாம், இவள் என் எலும்பிலும் எலும்பும் என் மாம்சத்திலும் மாம்சமாயிருக்கிறார், இவள் மனுஷனிடத்தில் எடுக்கப்பட்டனால மனுஷன் என்று பெயரிடப்பட்டது. இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனை தாயை விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பானாக என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். அதான் வானத்தில் காணப்படுகிற தெய்வ தூதர்கள் அங்கே கொல்வன கொடுப்பன கிடையாது, திருமண வாழ்க்கை என்பது கிடையாது, பிள்ளை பேர். ஆனால் பூமியில் இருக்கிற மனிதன் எப்படியாக அவன் பிள்ளை பேரை உருவாக்கி இந்த பூமி என்ன பண்ணணும், ஆண்டு கொள்ளப்பட வேண்டும். ஆனால் தன்மைகள் எல்லாம் ஒன்று தான். ஒரு ஆண்மகனுக்கு என்ன தன்மை இருக்கிறோ அதே தான் அந்த தன்மை இருந்த பார்க்கிறோம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 1 வாசிப்போம்.
மனுஷர் பூமியின் மேல் பெருக துவங்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்தபோது தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோட போராடுவதில்லை, அவன் மாம்சம்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் 120 வருஷம் என்றார்.
நாம் இறை சன்னிதானத்தில் பார்க்கிறோம். இதில் நிறைய ஆய்வு உள்ள ஒரு விஷயங்கள் மேலோட்டமாக பார்த்தா நமக்கு புரியாத ஒரு பக்கம். ஆதாம் ஏவாள் தேவனுக்கு துரோகம் செய்த பிறகு மனிதனோடு தேவன் சஞ்சரிப்பதை விட்டு விடுகிறார். ஆனாலும் தேவனால் உருவாக்கப்பட்ட மனிதன் என்பதனாலே சாத்தாண்ட கையிலிருந்து அவனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தேவ தூதர்களை அனுப்பி பராமரித்துக் கொள்கிறார். ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா ஆபிரகாம் வாழ்க்கையிலிருந்து தெய்வ தூதர் வந்துதான் மனிதனை பராமரித்தார்கள், தேவைகளை நிறைவேற்றி கொடுத்தார்கள். ஏன்னா தேவனால் உருவாக்கப்பட்ட மனிதன் என்றாலும் சாத்தான வஞ்சகத்தினால் ஏமாற்றப்பட்டாலும் தேவன் மனிதனை விட முடியல. அதன் அடிப்படைக்குள்ளாக ஒரு பக்கம் பாவத்தின் நிலையில மனிதனோடு வாசம் பண்ண முடியாமல் இருந்தாலும் தேவன் மனிதனோடு வாசம் பண்ணுவதை விரும்பலை. ஆனால் தேவதூதரை அனுப்புகிறார்கள். தேவதூதர் வந்து என்ன பண்ணாங்க, பெண்கள் ஐஸ்வர்யம் என்று கண்டு அவர்கள் பெண் எடுத்தார்கள். அவர் பிறக்கப்பட்ட குழந்தை பார்த்தீங்கன்னா பலவான்களாக காணப்பட்டார்கள். இது நான் வேதத்தில் பார்க்கிறோம். அதன் அடிப்படைக்குள்ளாக நீங்களை பார்த்தீங்கன்னா மனிதனுக்கும் தெய்வத்தூதருக்கும் சரீரபரம எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. எல்லாம் ஒரே சாயலை உள்ளவர்கள் தான். சிருஷ்டிப்பில் கொஞ்சம் வித்தியாசம், அவர் கற்களாக உருவாக்கப்பட்ட மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவர்கள். இதன் அடிப்படைக்குள்ள தான் நடைமுறைப்படுத்தப்படுவதாக பார்க்கிறோம். அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவதூதர் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மரணம் கிடையாது. யூதா 1ஆம் அதிகாரம் 6-7 வாசிப்போம்.
தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாயத்தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலியினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார். அப்படியே சோதோம் கொமோரா பட்டணத்தார்களும் அவைகளை சூழ்ந்த பட்டணத்தார்களும் அவர்களைப் போல் விபசாரம் பண்ணி அந்நிய மாம்சத்தை தொடர்ந்து நித்திய அக்கினியின் ஆக்கினையை அடைந்து சிருஷ்டாந்தமாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இங்கே பார்க்கிற ஆதி மேன்மை இழந்த தெய்வ தூதர்களை பாதாள தேவன் கட்டி வைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆனால் இறை சமூகம் நாம் சொல்லப்படுகிற பிரகாரம் தெய்வ தூதர்களுக்கு மரண சாயல் என்பது கிடையாது. மனிதனுக்கு இப்படியா தேவன வார்த்தை மீறினதுனாலே அவனை புதுப்பிக்கப்பட என்பதற்காக மரணத்தை அங்கே நடைமுறைப்படுத்துகிறார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிப்போம்.
நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார்.
நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையினால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாயிருக்கிற மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். ஆனால் இறைமார்க்க நடைமுறைப்படுத்துகிற ஆதானை எடுத்துக்கொண்டீங்கன்னா அவனும் தேவசாய தேவ சமூகத்து உள்ளவன் தான். மரணம் என்பது அவனுக்கு நியமிக்கப்படாதது. மனிதன் தான் மரணத்தை தேடி கொண்டான். ஏன்னா நான் வேத வார்த்தை சொல்லுகிறது, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15 வாசிப்போம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம்.
தேவனாய் கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்த காக்கவும் வைத்தார். தேவனாய் கர்த்தர் மனுஷன் நீ தோட்டத்தில் சகல விருட்ச கனியை புசிக்க புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை கனியை புசிக்க நாளிலே நீ சாகவே சாவாய். மரணம் என்பது மனிதனுக்கு நியமிக்கப்பட்டது அல்ல. மனிதன் மரணத்தை தேடி கொண்டான். அல்ல தெய்வத்துகளுக்கு நடைமுறைப்படுத்தின பிரகாரம் மனிதர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மரணம் கிடையாது. மரணத்தை தேவன வார்த்தை மீறி பாவம் செய்தனாலே மரணம் என்பது அவனுக்கு உருவாக்கப்பட்டதாக நான் பார்க்கிறோம். ஆனால் இறைமாருக்கு நடைமுறைப்படுத்துகிற ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, அவர் கல்லுனாலே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், மனிதன் மண்ணினாலே சிருஷ்டிக்கப்பட்டான். தெய்வத்தின்படியே ஒரு மன்னாவை ஒரு ருசிகரமான ஆகாரத்தை கொடுத்திருந்தார். பூமியில் அப்படியாக கனிவாய்கிற பூண்டுகளும் பறவைகள் மிருகங்களை மனிதன் சாப்பிட்டான். வானத்தில் அப்படியே அவர்கள் பிள்ளை பேர் கிடையாது. பூமியில் இருக்கிற மனிதனுக்கு பிள்ளை பேர் உருவாக்குறது என்று பார்க்கிறோம். அவன் பூர்ண அழகுள்ளவன் என்று பார்க்கிறோம். நம்ம மண்ணுக்கேற்றப்பட ஒரு அழகை அப்படியே நடைமுறைப்படுத்தினார். அல்ல இறைமாருக்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் தெய்வத்தூதர் சற்று சிறுவன் ஆக்கினார். பூமியில் இருக்க சகல காரியங்களுக்கும் உன்னை அதிகாரம் அளிக்கிறார் என்று பார்க்கிறோம். தொடர்ந்து வாசிப்போம். வெளிப்படுத்த 20ஆம் அதிகாரம் 1 வாசிப்போம்.
ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷளவும் கட்டி வைத்து அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான்.
இங்கே இறைமாருக்கு நாம் சொல்லுகிற பிரகாரம் 20ஆம் அதிகாரம் 13 வாசிப்போம். 12 வாசிக்கலாம்.
மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது.
அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள். சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இதுவே இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்பட்டவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான்.
முடிவாக இறைமார்க்கு நாம் சொல்லுகிற பிரகாரம் மரித்தோரை சிறியர் பெரிய தேவனும் நிற்க கண்டேன். அப்போ புஸ்தகம் திறக்கப்பட்டன, ஜீவ புஸ்தகம் வேறு புஸ்தகம் திறக்கப்பட்டது. அப்போ அந்த புஸ்தகத்தை எழுதப்படும்படி மரித்தவங்கள் கிரியைகளை நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள். ஆனால் தெய்வ தூதர்களாக இருந்தாலும் பூமியில காணப்படுகிற மனிதர்கள் இருந்தாலும் தெய்வத்திடத்தை மாறாய் யாரு நடந்து கொண்டாங்களோ நிரந்தரமான ஒரு அக்கினி கடலை பங்கடைகிறார்கள். வானத்தில் இருக்கிற தூதர்கள் இருந்தாலும் சரி, பூமியில் இருக்கிற மனிதர்கள் இருந்தாலும் சரி, யார் தேவன வார்த்தையை கீழ்ப்பணிந்து நடக்கிறார்களோ அவர் மீண்டுபடியாக அந்த பூமிக்குள்ளாக அவர்களை நிலைப்படுத்துகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் இறைமார்க்கம் சொல்லப்படுகிற தேவன வார்த்தை மீறி நடந்து கொள்ள தெய்வத்தூதராக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஒரு நிரந்தர தண்டனைக்குள்ளாக போகிறார்கள். தேவன வார்த்தை கீழ்ப்படிந்து காணப்படுற தெய்வத்தூதர் இருந்தாலும் சரி, மனிதர்கள் இருந்தாலும் சரி, அவர் என்ன தன் தெய்வ திட்டத்தை இருதயத்தை தீர்மானித்திருந்தாரோ அதை மீண்டும் நம்ம கையளிக்கிறார். ஆனால் நம்ம அறிந்து கொள்ளப்பட வேண்டும். நாம் எதை எடுத்துக்கொள்கிறோமோ அதுவே நமக்கு நிரந்தரம் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அதில் வானத்தில் காணப்படுற தெய்வத்தூதர் இருந்தாலும் சரி, பூமியில் காணப்படுற மனிதராக இருந்தாலும் சரி, தேவன வார்த்தை கீழ்ப்படுத்தி நடக்கப்படும் போது அவர் வேதத்தில் எழுதப்படுகிற எல்லா ஆசீர்வாதத்துக்கும் நாம் சொந்தமாக காணப்படும் என்பதனாலே நாம் அறிந்து அவருக்கு பயந்து நாம் தேவ சொந்த கை கொண்டும் நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளும்படியாக தேவன் உங்களை அழைக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.